Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
உக்ரைனுடன் போர் நிறுத்தத்துக்கு நிபந்தனைகளின் அடிப்படையில் தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடன் குறுகிய கால தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு தயார், அதற்கான பேச்சுக்கும் தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கான இறுதி தீர்வை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதிப் போர் நிறுத்த ஒப்பந்த விதிகளில் தெளிவான புரிதல் இருக்க வேண்டும், அமைதி பணிகளில் எந்தெந்த நாடுகள் பங்கு வகிக்கும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா உக்ரைன் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சு மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் நாளை நடக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா உக்ரைன் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சு மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் நாளை நடக்கிறது. அப்போது புடின் தெரிவித்த போர் நிறுத்த ஒப்பந்த நிபந்தனைகள் குறித்தும் பேசப்படும் என தெரிகிறது. வடகொரியா தனது முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அறிமுகப்படுத்தியுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் யாங் உன் கப்பல் கட்டும் தளங்களுக்கு நேரில் சென்று அங்குள்ள கடற்படை கப்பல்கள் மற்றும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமான திட்டங்களை நேரில் ஆய்வு செய்த படங்களை அந்நாட்டு அரசு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆறு ஆயிரம் முதல் ஏழு ஆயிரம் டன் எடையுள்ளதாகவும் சுமார் பத்து ஏவுகணைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகவும் இருக்கும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். தற்போது கட்டுமானத்தில் உள்ள இந்த நீர்மூழ்கி கப்பல் நீருக்கடியில் இருந்து ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டது. இந்த செய்தி தென்கொரியா மற்றும் அமெரிக்காவுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த ஒரு ராணுவ மாநாட்டின் போது அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை கட்டுவதாக கிம் யாங் உன் அறிவித்தார். இதன்போது இந்த திட்டம் உறுதியான வடிவம் பெறுவதால் வடகொரியாவில் ராணுவ திறன்களில் பெரிய மாற்றம் ஏற்படும். பிற நாடுகளிலிருந்து துண்டிக்கப்பட்ட போதும் இத்தனை நவீன தொழில்நுட்பங்களை வடகொரியா எங்கிருந்து பெறுகின்றது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு ரஷ்யாவின் உதவி இருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளிவருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவை கைப்பற்றினால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்று பலஸ்தீனர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கமாஸ் அமைப்பினர் தங்கள் வசம் உள்ள இஸ்ரேலிய பணிய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்றும் நாங்கள் காசாவை கைப்பற்றி அதனை மத்திய கிழக்கின் சுற்றுலா தலமாக மாற்றுவோம் என்றும் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். காசாவை கைப்பற்றவிருப்பதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியதைத் தொடர்ந்து டொனால்டு ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்கொட்லாந்து நாட்டில் டொனால்டு ட்ரம்புக்கு சொந்தமான மைதானத்துக்குள் புகுந்த சிலர் காசா விற்பனைக்கு அல்ல என்று பெயிண்டினால் புல் தரையில் எழுதியுள்ளனர்.
அது மட்டுமின்றி மைதானத்தை சேதப்படுத்தி காசாவை கைப்பற்ற நினைத்தால் டொனால்டு டிரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து ஸ்கொட்லாந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிரிய பாதுகாப்பு படையினருக்கும் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி பசார் அசாத்தின் விசுவாசிகளுக்கும் இடையே இரண்டு நாட்களாக நடந்த மோதல்களிலும் அதனைத் தொடர்ந்து நடந்த பழிவாங்கும் கொலைகளிலும் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதாக போர் கண்காணிப்பு குழு சனிக்கிழமை தெரிவித்துள்ளது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சிரியாவின் மோதல் தொடங்கியதிலிருந்து நடந்த மிக கொடிய வன்முறை செயல்களில் இதுவும் ஒன்றாகும். பிரிட்டனை தளமாக கொண்ட சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டதை தவிர பெரும்பாலும் மிக அருகிலிருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் நூற்றி இருபத்தி ஐந்து அரசு பாதுகாப்பு படை உறுப்பினர்களும் அசாத்துடன் தொடர்புடைய ஆயுத குழுக்களைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி எட்டு போராளிகளும் கொல்லப்பட்டதாக கூறியது. லடாக்கியா நகரை சுற்றியுள்ள பெரிய பகுதிகளில் மின்சாரம் மற்றும் குடிநீர் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. வியாழக்கிழமை வெடித்த மோதல்கள் அசாத்தை அதிகாரத்திலிருந்து அகற்றிய பின்னர் கிளர்ச்சியாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றிய மூன்று மாதங்களுக்கு பிறகு டமாஸ்கஸில் புதிய அரசாங்கத்திற்கு எதிரான பாரிய மோதலாக கருதப்படுகின்றது. சீனாவில் உள்ள ஒரு நிறுவனம் தனது ஊழியர்களை திருமணம் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தி அறிவுறுத்தல் கடிதம் அனுப்பியுள்ளது. அதாவது இந்த மார்ச் மாத இறுதிக்குள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் என்று எச்சரிக்கை பாணியில் கடிதம் சென்றுள்ளது. மேலும் மார்ச் மாதத்துக்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் தங்களை பற்றிய சுய விமர்சன கடிதம் ஒன்றையும் நிறுவனத்துக்கு அளிக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு ஊழியர்கள் மற்றும் பல்வேறு தரப்பிலிருந்து கடும் ஆட்சேபனை எழுந்ததால் இந்த உத்தரவு திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சீனாவில் கடுமையான விலைவாசி உயர்வு போன்ற பல்வேறு காரணிகளினால் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வதை தள்ளி போடுகின்றார்கள் அல்லது தவிர்த்து வருகின்றார்கள். இதனால் திருமண உறவுகள் மற்றும் மக்கள் தொகை விகிதம் கடுமையாக சரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால்தான் சில நிறுவனங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கும் தனது ஊழியர்களை திருமணம் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தி வருகின்றன. பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்று அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் சில மாகாணங்களில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல் அடிக்கடி நடந்து வருகின்றது. இதன் காரணமாகவே அமெரிக்கர்களுக்கு இவ் அறிவுறுத்தலை அந்நாட்டு அரசு விடுத்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு விடுத்துள்ள அதிரடி உத்தரவு குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பயங்கரவாதம் மற்றும் ஆயுத மோதலுக்கான சாத்தியக்கூறுகள் காரணமாக பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பாகிஸ்தானின் சில மாகாணங்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோட்டின் அருகிலுள்ள பகுதிகளுக்கு அமெரிக்கர்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தின் கதுவா மாவட்டத்தில் தொழிற்சாலை அமைக்க இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரனுக்கு இலவசமாக நிலம் ஒதுக்கப்பட்டமை தொடர்பில் இந்திய சட்டசபையில் பெரும் வாத பிரதிவாதம் ஏற்பட்டுள்ளது. கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற முத்தையா முரளிதரன் இப்போது வியாபாரியாக மாறிவிட்டார். இலங்கையில் குளிர்பான நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். அவரது கம்பெனியின் பெயர் ஸ்லோன் பீவெட் என்பதாகும். இந்த நிலையில் தற்போது முத்தையா முரளிதரன் நிறுவனத்தால் ஜம்மு காஷ்மீர் மாநில அரசுக்கு தலைவலி ஏற்பட்டுள்ளது. அதாவது முத்தையா முரளிதரன் நடத்தி வரும் ஸ்லோன் பீவெட் நிறுவனம் சார்பில் ஆயிரத்தி அறுநூறு கோடி முதலீட்டில் குளிர்பானம் மற்றும் அலுமினிய கேன் தயாரிப்பு ஆலை என்பது ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் தொடக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக முத்தையா முரளிதரனுக்கு இருபத்தி ஐந்து தசம் ஏழு ஐந்து ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த இடத்தை முத்தையா முரளிதரன் நிறுவனத்துக்கு ஜம்மு காஷ்மீர் அரசுதான் வழங்கியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதற்கான ஒப்பந்தம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போடப்பட்டுள்ளது. தற்போது இந்த விவகாரம் வெளியாகி சட்டசபையில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அணு ஆயுதம் தயாரிப்பதை ஈரான் நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் உடன்பட வேண்டுமென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்க கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சர்வதேச நாடுகள் இணைந்து கொண்டு வந்த ஒப்பந்தத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. முதல் முறை டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் பலவீனமானது என கூறி அமெரிக்கா அதிலிருந்து விலகுவதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்கா வெளியேறி ஒரு ஆண்டு வரை அந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்த ஈரான் பின்னர் அதில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகளை திரும்பப் பெறத் தொடங்கியது. இந்த நிலையில் அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரித்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அணு ஆயுத உற்பத்தி பற்றிய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மறுத்து வரும் ஈரான் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க முயற்சிகள் எடுத்து வருவதாக கூறியிருந்தது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்கும் விதமாக புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்த டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பேசிய டொனால்டு ட்ரம்ப், நான் ஈரானுக்கு கடிதம் எழுதியுள்ளேன். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை என்றால் நாம் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அது அவர்களுக்கு பயங்கரமானதாக இருக்கும். அவர்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஈரான் ஜெனரல் காசிம் சுலைமானி அமெரிக்க ஆளில்லா விமான தாக்குதலால் கொல்லப்பட்டதற்கு எந்தவொரு பழிவாங்கும் நடவடிக்கையும் ஈரான் எடுக்கக்கூடாது என்றும் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
இதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் கடிதத்துக்கு தற்போது வரை ஈரான் அரசு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.